ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 10ஆம் தேதி. இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன குடும்பம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கூட நினச்சேங்க, மகாநதி 4 பெண்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்பாவை இழந்த இந்த 4 பெண்களும் லைஃப்பில் எப்படி போராடி லைஃப்பில் எப்படி முன்னுக்கு வந்து அவங்கள ஏமாத்தின அந்த பசுபதியை வந்து எப்படி பழிவாங்க போகிறாங்க அப்படின்றத தான் ஒரு ஸ்டோரி ட்ராக்காக கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா, இப்போது அந்த பசுபதியும் ராகினியும் சொன்ன மாதிரி பணக்கார வீட்டு மாப்பிள்ளையாக தேடி தேடி கல்யாணம் பண்ணுறாங்கன்றதை இவங்க காவேரி வந்து நிஜமாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து யமுனாக்காக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கேவலமாக போக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்காங்க. நிவினை வந்து அவ்வளோ கட்டாயப்படுத்துகிறாங்க. இல்லை, எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியல. ராகினி வந்து வில்லி அப்படின்ற கேரக்டரில் வந்து நீங்கள் காட்டுனீங்க இல்லையா? இப்போ வந்து நிவினுக்கு வந்து ராகினியை பிடிக்கல, நிவினை வந்து கட்டாயப்படுத்தி ராகினி வந்து கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறாங்க. அதுக்காக வந்து பசுபதி வந்து நிவினை கடத்திட்டுலாம் போனார். காவேரியோட கழுத்தில் வச்சு கத்தியை வச்சுட்டு நிவினை வந்து தாலி கட்ட சொன்னார். இப்போ கிட்டத்தட்ட காவேரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிவினோட கழுத்தில் கத்தியை வச்சுட்டு தாலியை கட்டுற என் தங்கச்சிக்குன்ற மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது 100% கரெக்டு தான். இப்போ யமுனாவுக்கு வந்து என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோன்ற பயம் வந்து காவேரிக்கு இருக்கிற பட்சத்தில் ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்டாக பார்த்து அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போய் முதல்ல கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து சரிப்படுத்தணும். அதை விட்டுட்டு இப்போ நிவினை வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறது எந்த விதத்தில் ஒரு ஹீரோயினாக இவங்க பண்ணுற விஷயம் வந்து புரட்சிகரமான செயலுன்றது நம்மளுக்கு வந்து தெரியல. ஏன்னா காவேரியோட கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அவங்க வந்து நல்ல ஒரு தைரியமான பொண்ணு, அப்பாவுக்கு வந்து ஏதாவதுன்னா அந்த ஃபேமிலிக்கு ஏதாவதுன்னா யாரையும் எதிர்த்து போராடுவாங்கன்ற மாதிரி தான் காட்டினாங்க. அப்படி தான் பசுபதி கிட்டேருந்து கஷ்டப்பட்டு போராடி அவங்களோட நிலத்தை வந்து அவங்க மீட்டாங்க இல்லையா? இப்படி இருந்த ஒரு கேரக்டரை இப்போ விஜயையும் காவேரியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக யமுனாவுன்ற கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து டு the வஸ்ட்டாக அவங்களுக்கு எப்படி காட்ட முடியுமோ அப்படி காட்டி அவங்கள ஒரு அரைமெண்டல் ஆக்கி நிவினை வந்து முழு மெண்டல் ஆகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி இப்போ வந்து யமுனா கிட்ட காவேரி வந்து சொல்கிறாங்க, இந்தா இந்த புடவையை கட்டிக்கோ, உனக்கும் நிவினுக்கும் கல்யாணம்னு சொன்ன உடனே இந்த யமுனா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி படத்தில் ஒரு கேரக்டர் வரும் இல்லையா, எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இப்போ குதிச்சிட்டு இருக்காங்க. எப்படிக்கா எப்படிக்கா நீயாக்கா பேசின நிவின்ட்ட எப்படிக்கா ஒத்துக்கிட்டாரு, ஓ மாமா பேச வச்சாரா, மாமா தான் பேசி நிவினை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாரா அப்படின்லாம் கேட்டதுமே காவேரிக்கு வந்து கஷ்டமாக போயிடுதான். எப்படி இப்போ கூட என்னை வந்து சந்தேகப்படுற அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பார்க்க, சாரிக்கா நீ தான் வந்து நிவினை ஒத்துக்க வச்சியா, நான் கூட வந்து இந்த டைமில் கூட உன்னை சந்தேகப்பட்டல, மாமா வந்து என்னை நிவின் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு, அதனால் அவர் தான் நிவின் கிட்ட பேசினார் போல அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வளர, ஹீரோ விஜய் வந்து நல்ல குஷியாகவே இருக்கார். எல்லாரையும் போட்டு குழப்பினது அவர் தான் பாவம். இப்போ அவர் வந்து குஷியாக இருக்கார். காவேரியும் விஜயும் சேர்றதுல எந்த ஒரு ஆட்சேபனும் நம்மள யாருக்குமே கிடையாது. ஏன்னா வந்து கான்ட்ராக்ட் கல்யாணன்றது லைஃபுக்கு ஒத்து வராது அப்படின்றத வந்து இவங்க நல்லாவே காட்டியிருக்காங்க. அதெல்லாம் நான் குறையே சொல்ல விரும்பல.
ஆனால் நிவினுன்ற ஒரு கேரக்டரை போட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து பாடா படுத்துறதை பார்த்தா, தம்பி நீ ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது ஓடி போயிடுப்பா, இந்த பைத்தியக்கார குடும்பத்துக்கிட்ட மாட்டாதன்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. காவேரி வந்து ஒரு நல்ல அக்காவாக இருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஃபஸ்ட்டு யமுனாவை வந்து ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போயிட்டு, நீ நல்லா படி யமுனா, நீ ஒரு பொசிஷனுக்கு வா, நம்ம அப்பாவோட கனவு வந்து அதுதான், நீ முதல்ல அதை நிறைவேற்று, அதுக்கப்புறம் உனக்கான வாழ்க்கை உன்னை தேடி வரும்னு சொல்லியிருந்தா நான் ஒத்துப்பேங்க. இப்போது நிவின்ட்ட கூட வந்து பேசுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் மனசில் விஜய் தான் இருக்காருன்னு சொல்லியிருந்தா ஆட்டோமேட்டிக்காக நிவின் வந்து அவரே ஒதுங்கி போயிருப்பார். ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ தப்போ அதே மாதிரி தாங்க பிடிக்காத ஒரு ஆணை வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் தப்பு தான். இந்த ஒரு பேசிக் கூட தெரியாமல் எப்படி தான் சீரியல் எடுக்கிறாங்கன்னே தெரியல. பட் நம்ம வந்து பிரவீன் பென்னட் வந்து இதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. எப்போவுமே அவர் சீரியல் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிப்பார், ஆனால் கடைசியில் நல்லா சொதப்பி வைப்பார். நம்ம ஆல்ரெடி பாரதி கண்ணம்மாலெல்லாம் அதை பார்த்து தான் இருக்கோம். இந்த சீரியலையும் நல்லா தான் ஆரம்பித்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்த காவேரியோட கேரக்டர் மேலே நம்மளுக்கெல்லாம் இரிட்டேஷன் வர மாதிரி நடத்திட்டுருக்காரு. எது எப்படியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழப்பத்துக்கும் காரணமான விஜய் வந்து ஹாப்பியாக இருக்கிற அப்பாடா நம்மளோட ரூட் வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இதில் இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து பொசசிவ்னஸ் வரலையா, அது வரலையா, இது வரலையான்னு இவங்க ரெண்டு பேரும், அதாவது விஜயும் காவேரியும் பேசிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்பாவி புள்ள நிவின் பாவம் ஏன் தான் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் நினைக்க தோணுது. இதில் இன்றைக்கி ப்ரமோ வேறு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிவின் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதும் விஜய் வந்து யமுனாவுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாரு, நாளைக்கு இதே இடத்துல உன்னோட கல்யாணம் நடக்கும், நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இவர் போய் நேராக நிவின்ட்ட வந்து என் மனசில் காவேரி இருக்கா, காவேரி மனசில் நான் தான் இருக்கேன், நீ வந்து எங்கள் லைஃப்பில் குறுக்க வராதுன்னு சொன்னதும் நிவின் வந்து அதுக்காகவே யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. எது எப்படியோ சீக்கிரமாக இந்த ட்ராக்கை முடிச்சு தொலைங்கடா, முடியல அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுதுங்க. பேசாமல் ராகினிக்கே நிவினை வந்து கட்டி வச்சிருக்கலாம், மாமா பொண்ணு தான். இதே மாதிரி பிடிக்கலன்னா கூட போக போக லைஃப் நல்லா இருக்கும்னு விட்டுருந்தா எவ்வளவோ வில்லத்தனமாவது இல்லாமல் இருந்திருக்கும். சரி பார்ப்போம். ஆனால் இவங்க ஃபேமிலிலேயே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேரக்டர் வந்து கங்கா மட்டும்தாங்க. அந்த பொண்ணுக்கு குமரனை பிடிக்கலனாலும் ஃபேமிலிக்காக கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. இன்னி வரைக்கும் அவருக்கு தகுந்த மாதிரி இவங்களும், இவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. பாவம் சாரதா, 4 பொண்ணுங்களும் லைஃப்பில் முன்னேறுவாங்கன்னு பார்த்தா கல்யாணத்தில் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.